ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படிப்பட்ட பிளேயரு cricket டுக்காக வந்து தொடர்ந்து தன்னோட பங்களிப்பை வந்து கொடுத்துட்ருக்காரு. ஒரு ஆட முடியாத வயசில் கூட அவர் வந்து ஆடிட்டுருக்காரு. அது எல்லாமே வந்து ஃபேன்ஸ்க்காக தான். cricket வந்து ஆடியே ஆகணும், ஐபிஎல்ல வந்து ஆடியே ஆகணும் அப்படின்னு dhoniயோட எண்ணம் வந்து கிடையாது. ஆனால் வந்து dhoni ஆடினா தான் சிஎஸ்கே, dhoni போயிட்டாருன்னா சிஎஸ்கே வந்து டம்மி ஆயிரும். அப்படி தெரிஞ்சிருந்துமே கூட மற்ற பிளேயர்ஸ், யங் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் dhoniயை தொடர்ந்து மேட்சுக்கு மேட்ச் வந்து சங்கடப்படுத்துகிறாங்க. எப்பேற்பட்ட மனுஷன் எவ்வளோ அசிங்கப்பட்டு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்தரே வந்து கடுப்பாகி வந்து இப்போ வந்து சிஎஸ்கே மற்ற வீரர்களை வந்து திட்டிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் இடையான போட்டி ஃபேன்ஸ் வந்து ரொம்ப உற்சாகத்தோடு இருந்தாங்க. எந்த ஒரு கேமுக்கும் இல்லாத அளவுக்கு இந்த கேமுக்கு வந்து எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ரீசன் என்ன அப்படின்னா, பல வருஷத்துக்கு பிறகு dhoni வந்து டீமை வந்து லீட் பண்ணுறாரு. இப்போ ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு சின்ன ஒரு ஃப்ராக்சர், அதனால் தொடர்ந்து அவர் ஆட முடியாது. அவர் ரூல்ட் அவுட் ஆகிட்டார். அவர் போனது சிஎஸ்கேவுக்கு வந்து கண்டிப்பாக பெரிய இழப்புங்க. ஏன்னா அவர் மட்டும் இந்த கேமில் மூணாவது இடத்துல வந்திருந்தார் அப்படின்னா இந்நேரம் மேட்ச் வந்து மாறி இருக்கும். ஏன்னா கான்வே வந்து ரொம்ப இயர்லியராகவே வந்து அவுட் ஆகிட்டார். அப்போ வந்து கான்வே அவுட் ஆன உடனே உள்ளே வந்து ட்ரிப்பாத்தி வந்தார். நாலாவது ஓவர்லேயே கான்வே அவுட்டு. அப்போ உள்ளே வந்த ட்ரிப்பாத்தி பார்த்தீங்கன்னா கட்டையை போட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து 22 பந்தில் 16 ரன்னு, ஸ்ட்ரைக் ரேட் வந்து 72, ஒரு 4 மட்டும் தான் அடிச்சிருக்காரு. டெஸ்ட் cricket டில் ஆடுற மாதிரி T20யில் வந்து ட்ரிப்பாத்தி வந்து ஆடினார். அதுதான் வந்து சிஎஸ்கே சரிவுக்கு முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா அவரும் விஜய் சங்கரும் சேர்ந்து எக்கச்சக்கமான பந்துகளை வீணடிச்சாங்க. விஜய் சங்கர் வந்து 21 பந்தில் 29 ரன்னு, 2 4 1 6. ஆனால் அந்த 2 4 1 6 அடிக்கிறதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான பாலை பவர் பிளேயில் வேஸ்ட் பண்ணாங்க. அதுதான் பிரச்சனை. பவர் பிளேயோடைய கடைசி ஓவரில் தான் அடித்தாங்க. அப்போ வந்து முதல் 5 ஓவர் பார்த்தீங்கன்னா ரவீந்திராவாக இருக்கட்டும், கான்வேவாக இருக்கட்டும், ட்ரிபாத்தி, விஜய் சங்கர் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அதிகமான பந்துகளை வந்து வேஸ்ட் பண்ணாங்க. அப்போ பவர் பிளேலேயே சிஎஸ்கே வந்து கேம் வந்து விட்டுட்டாங்க. அதுதான் தோல்விக்கு முக்கியமான ஒரு காரணம். தூபே வந்து கடைசி வரைக்கும் கேம் வந்து கொண்டு போனார். பெரிய ஷாட்டுக்கு அவர் முயற்சி பண்ணவே இல்லை. இதில் தூபே என்ன காண்டு ஏற்றுனார் அப்படின்னா, கடைசி 4 ஓவர் 3 ஓவர் தான் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆப்போசிட்டில் பவுலர் வந்திருக்காங்க. இவர் வந்து ஸ்ட்ரைக் எடுத்து 4ஓ 6ஓ அடிக்காமல் முதல் பால்லே சிங்கிள் அடி கொடுத்துருவாரு. அப்போ போயிட்டு பவுலர் என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த ஓவர் வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்படி தான் நடந்துச்சு. ஒரு வழியாக கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா தூபே வந்து நல்லா ஆடினார். அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தூபே ஆடினது தான் சிஎஸ்கே வந்து 100க்கு மேலே வந்தாங்க. இல்லைனா அது கூட வந்து சிஎஸ்கே வந்து வந்திருக்க முடியாது. அந்த கடைசி ஓவரில் 13 ரன் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக 5 ரன்னு, 6 ரன்னு, 1 ரன்னு, 2 ரன்னு, 3 ரன்னு இந்த மாதிரி வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து 100 ரன்னு வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அவங்களுடைய குறைந்தபட்ச ஸ்கோர் 97. பட் இந்த கேமில் அதுக்கும் கீழே ஆடாமல் ஓரளவுக்கு வந்து 103 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த கேகேஆர் சிஎஸ்கே வந்து கஷ்டப்பட்டு அடித்ததை 10 ஓவர்லேயே வந்து அடித்து ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை வந்து அக்தரும் வந்து பார்த்துருப்பார் போல். அக்தர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, cricket பொறுத்த வரைக்கும் வந்து ரெக்கார்ட்ஸை வந்து ஒரு ஒரு சீசனுக்கும் வந்து பிரேக் பண்ணிக்கிட்டே தான் வந்து போவாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே தான் வந்து போவாங்க. அப்படி இருக்கிறப்ப இன்னுமே வந்து dhoni dhoni அப்படின்னு ரசிகர்கள் dhoniக்காக வராங்கன்னா அவருடைய வயசுக்கு ஏதோ ஒரு 4 பால் 5 பால் இல்லை ஒரு ஓவர் 2 ஓவர் அவர் பிடிக்கலாம். அதில் 2 ஹிட்டிங், 2 பெரிய ஷாட்ஸ் இது அடித்தாலே அவர் வயசுக்கு இது வந்து பெரிய விஷயம். அப்போ அவர் உங்களுக்காக அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். அவர் வந்து 6 அடிக்கிறாரு. ஆனால் யங் பிளேயர்ஸ் என்ன பண்ணணும்னா ஆரம்பத்திலே நல்ல ரன்கள் சேர்த்துட்டு dhoniக்கு வந்து நல்ல ஒரு அட்மாஸ்பியரை கொடுத்துடணும். அதுதான் வந்து நீங்கள் dhoniக்கு பண்ணக்கூடிய ஒரு மரியாதையாக வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா ப்ரெஷரையும் dhoni மேலே போடுறீங்க. dhoni வந்து இன்னும் ஒரு 30 வயசு பையன் கிடையாது, அவருக்கு 40க்கு மேலே வயசாயிருச்சு. அவர் பழைய dhoniயாக இருந்தார் அப்படின்னா எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் அதை வந்து ஹேண்டில் பண்ணுவார். பட் இப்போ அவருக்கு வயசாயிருச்சுங்கிறதுனால அவர் மேலே நீங்கள் எல்லா ப்ரெஷரையும் போடக்கூடாது. நீங்கள் இப்போ பண்ணுறதுனால அவருக்கும் கெட்ட பேர், CSKவுக்கும் கெட்ட பேர், தொடர்ந்து ஃபேன்ஸ் வந்து ஏமாற்றத்தோடு வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ எப்பேற்பட்ட ஒரு மனுஷன் ஒரு ரொம்ப ஒரு அசிங்கப்பட்டு நிற்கிற மாதிரி வந்து இருக்குது. அப்போ இதில் வந்து பியூர் மிஸ்டேக் வந்து யாரோடது அப்படின்னா CSKல இருக்க மற்ற யங் பிளேயர்ஸோட தான். அவங்க வந்து நல்லா ஆடணும், நல்லா ஆடினா தான் அது dhoniக்கு வந்து நல்லாயிருக்கும். அவங்க யாருமே நல்லா ஆடலை அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாருமே dhoni மேலே பெரிய எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க. dhoniயோட வயசுக்கு அவரால் வந்து ஒரு கேமில் ஆடலாம், பட் எல்லா கேம்லேயும் அவரால் வந்து ஆட முடியாது. அதுதான் வந்து யதார்த்தம். அதை வந்து ஃபேன்ஸும் புரிஞ்சுக்க மாட்றாங்க, CSKல இருக்க பிளேயர்ஸும் வந்து dhoniக்கு வந்து பெரிய சப்போர்ட் வந்து கொடுக்க மாட்றாங்க. ஸோ இப்போ இருக்க டீமை பார்க்குறப்ப dhoniயை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்தரே வந்து ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. நன்றி.